வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம செய்தியும் ஜோதிடம் தொடர்பாக, அதாவது சில விபத்துக்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன, அதற்கான தீர்வு எப்பொழுது அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமாக இருந்து அதற்கு பிறகு சிம்மத்தில் பயிற்சியானார். அனைவரும் அறிந்ததுதான். ஜூன் மாதம் 7ஆம் தேதி பயிற்சியானார். அந்த கால சூழல் அந்த நேரத்திலிருந்தே உங்களுக்கு அதிகமான விபத்துக்கள் அரங்கேறிக் கொண்டு தான் இருக்கின்றன. குறிப்பாக குஜராத்தில் நடைபெற்ற அகமதாபாத் ஃப்ளைட் கிராஸாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு நிறைய விபத்துக்களை நீங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றீர்கள். அதாவது தெலுங்கானாவில் விபத்தாக இருக்கட்டும், இங்கு நம்முடைய தமிழ்நாட்டிலும் சில விபத்துக்கள் நடந்தேறி இருக்கின்றன. எப்பொழுது இதற்கான தீர்வு அப்படின்னு பார்த்தால், இந்த காலம் செவ்வாய் உங்களுக்கு தெரிந்தது, செவ்வாய் சிம்மத்தில் இருக்கின்றார், கேதுவுடன் நெருக்கமாக பயணிக்கின்றார். இன்னும் ஒரு வார காலம் மிக மிக அதிகமான கவனம் தேவை இருக்கின்றது. ராகுவின் பார்வையில் இருப்பதனால், அதுவும் சனி செவ்வாய் 6-8 பார்வை இருப்பதனால் மிக மிக அதிகமான கவனம் இந்த ஒரு வார காலம் தேவை இருக்கின்றது. ஒரு வாரம் 10 நாள் கூட சொல்லலாம். அதற்கு பிறகு அவர் கன்னியில் சஞ்சரிப்பார் 28ஆம் தேதிக்கு பிறகு. அந்த காலமும் சனியை பார்க்கின்றார், அப்பொழுதும் கவனம் தேவைதான். அதற்கு பிறகு துலாம் சென்றாலும் அங்கும் சனியை பார்ப்பார் 6-8 பார்வை, அப்பொழுதும் கவனம் தேவை இருக்கின்றது. விருச்சிகம் சென்றால் குருவை பார்ப்பார் 6-8ஆக, அங்கும் கவனம் தேவைதான். ஆனாலும் குரு சற்று நிவர்த்தி அமைப்புகளை, பிரச்சனைகளை கண்டறிந்து அதற்கான நிவர்த்திகளை கொடுப்பார். அதனால் விருச்சிகம் செல்லும் வரை விருச்சிகத்தில் சென்று அங்கு பிறகு ஒரு 10 நாட்கள் விருச்சிகத்தில் தங்கியிருந்து பிறகு அதற்கு அடுத்த காலகட்டத்தில் வேண்டுமென்றால் சற்று முன்னேற்றமான தன்மைகள் இருக்கும். குறிப்பாக இந்த சனி பயிற்சிக்கு பிறகே அனைவரும் அறிந்தது, சனி மேசம் பயிற்சியாகி ரிஷபம் பயிற்சியாகும் வரை கிட்டத்தட்ட 4-5 வருட காலங்கள் சற்று அனைவரும் கவனமாக ஒரு பதற்றமான சூழல் இருக்கத்தான் செய்யும். பொதுவாக இதுபோன்ற இயற்கை சீற்றங்கள், வாகன விபத்துக்கள் மற்றும் பொதுவாக இந்த செவ்வாய் கேது ராகு தொடர்பு என்றாலே உணவு விடுதிகள், மருத்துவ தளவாடங்கள், பாதுகாப்பு தளவாடங்கள், மருத்துவமனைகள் இதெல்லாம் கவனம் தேவை இருக்கின்றது. அணு உலைகள், தொழிற்சாலைகள் இவையெல்லாம் கவனம், கட்டிடங்கள் சம்பந்தப்பட்ட கவனம் மிக மிக அதிகமாக தேவை. வாகனம் சம்பந்தப்பட்ட கவனம் தேவை இருக்கின்றது. இதுதான் இந்த செய்திக்கான விளக்கம். இன்னும் ஒரு வார காலம், குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே மிக மிக அதிகமான கவனம் தேவை இருக்கின்றது. பிறகு உள்ள காலகட்டம் சற்று முன்னேற்றமான பலன்கள் தெரியும். இருந்தாலும் சனி பார்வையில் வருகின்றார். குறிப்பாக இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட விபத்துக்கள் இந்த ஒரு வார காலத்திற்கு மிகவும் அதிகம் தேவை இருக்கின்றது என்பதை ஒரு வகையான முன்னெச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது தொடர்பாக என்னுடைய ராசி பயிற்சியும் இந்த மாத காலத்துக்கான ராசி பயிற்சியிலே நான் குறிப்பிட்டிருந்தேன். மற்றும் முன் பல்வேறு பதிவுகளில் இது தொடர்பாகவும் நான் விளக்கம் அளித்திருக்கின்றேன். அதன் காரணமாக ஒரு வகையான இந்த ஒரு வார காலத்திற்கு அனைவரும் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றபடி உங்களுக்கு இறைவனின் நல் ஆசியும் அருளும் கிடைத்த அனைவரும் சிறப்பாக வாழ இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.